Elevate your aspirations, guaranteed placements and higher salary packages. Admissions open at St. Mother Teresa Engineering College, the best institution in Thoothukudi district.
திருச்சியில் உள்ள தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான அதிக விண்ணப்பங்கள் பெற்ற அரசு கல்லூரிகளின் பட்டியலில் மாநிலத்திலேயே 5வது இடத்தை பிடித்துள்ளது.
தமிழ்நாட்டில் கடந்த கல்வியாண்டுக்கான அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர் சேர்க்கை கடந்த வாரம் நிறைவுற்றது. மாநிலம் முழுவதிலும் உள்ள 179 கலை அறிவியல் கல்லூரிகளில் 1,26,465 இடங்கள் உள்ளன. இதற்காக 1,87,310 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக கல்லூரி கல்வி இயக்குநர் அலுவலகம் தெரிவிக்கிறது. மாநிலத்திலேயே அதிக விண்ணப்பங்களை பெற்ற கல்லூரிகள் பட்டியலில் சென்னை மாநிலக் கல்லூரி முதலிடம் வகிக்கிறது. கோவை அரசு கல்லூரி, சென்னை நந்தனம் அரசு கல்லூரி, வியாசர்பாடி டாக்டர் அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரி ஆகியவை அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. இந்த பட்டியலில் திருச்சியில் உள்ள தந்தை பெரியார் அரசு கலை அறிவியல் கல்லூரி 5ஆம் இடத்தை பிடித்துள்ளது. இந்த கல்லூரியில் உள்ள 15 துறைகளில் 1600 இடங்கள் உள்ளன. இதற்காக 24,396 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. அந்த அளவுக்கு அரசு கலைக்கல்லூரிகளின் மீதான மதிப்பு அதிகரித்துள்ளது. திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியை பொறுத்தவரை BCom, BSc computer science, BA Tamil, வரலாறு, BBA, BSc chemistry, BA economics படிப்புகள் தான் மாணவர்களின் விருப்ப தேர்வாக உள்ளன. பட்டப்படிப்பு முடிந்து போட்டித் தேர்வுக்கு தயாராவதற்காக தமிழ் வழி கல்வியே அவர்களின் தேர்வாக உள்ளது.
போட்டித் தேர்வுகள் தமிழ் வழி சான்று கேட்குறாங்க. அந்த தமிழ் வழி சான்று மூலமாக அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நல்ல வசதி கிடைக்குதோ. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் இங்கே தமிழ் மீடியம் இருக்குது, அதனாலேயும் மாணாக்கர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
இங்கே வந்து கவர்மெண்ட் காலேஜில் படித்தா நிறையா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படின்னு வந்திருக்கேன். தமிழ் வழியில் தான் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். தமிழ் வழியில் படித்தா தான் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், எல்லா இதுலேயும் போய் அப்ளை பண்ண முடியும். அதனால வந்து.
மருத்துவம், பொறியியலுக்கு இணையாக கலை அறிவியல் படிப்புகளில் சேரும் மாணாக்கரின் எண்ணிக்கை அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக கலை அறிவியல் கல்லூரிகளில் இடம் கிடைப்பதே பெரும் சாதனையாக இருக்கிறது. குறிப்பாக அரசின் அனைத்து சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள்தான் மேற்படிப்புக்கு செல்லும் மாணாக்கரின் விருப்பத் தேர்வாக உள்ளது. திருச்சி தந்தை பெரியார் கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ் புதல்வன் உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் கிடைப்பதால் மாணாக்கர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் சரவணகுமாருடன் திருச்சி செய்தியாளர் பிருந்தா.
Elevate your aspirations, guaranteed placements and higher salary packages. Admissions open at St. Mother Teresa Engineering College, the best institution in Thoothukudi district.